ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து இன்றைக்கான ப்ரொமோ வந்தது. அதில் கண்டிப்பாக விஜய் இருந்தார், சாரதாமாவும் பாட்டியும் இருந்தாங்க. அதில் வந்து நான் காவேரியை வெளியில் கூப்பிட்டு போகிறேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லாமல் அவங்களுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமாயிருச்சு. இதில் வந்து காவேரியை வந்து கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. ஆஃபீஸ் பிரச்சனை முடிச்சு ஹாஸ்பிட்டல்லேருந்து கங்கா டெய்லரிங் ஷாப்புக்கு போயிடுறாங்க. அந்த கேப்பில் வந்து விஜய் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க மாட்டார் அப்படிங்கிறது தான். ஏன்னா போன வீடியோவில் சொன்ன மாதிரி பார்க்க மாட்டார். ஆனால் நம்மளோட மைண்ட் வாய்ஸ், வீக்கா ஃபேன்ஸோட மைண்ட் வாய்ஸ் என்ன அப்படின்னா, வீக்கா வீக்கான்னு சொல்லி நாங்களே வீக் ஆகிட்டோம். இன்றைக்கி கூட பதிமூணு நாள் பத ரெண்டு வாரம் ஆயிடுச்சு காவேரி விஜய் வந்து அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது ஒரு வீக்கா ஃபேன்ஸோட ஒரு கவலையாக இருக்குது. அது எப்போ டைரக்டர் சார் வந்து பூர்த்தி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து மகாபலிபுரம் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மகாபலிபுரத்துக்கு எப்படி கொண்டு போவார்? இந்த கூப்பிட்டு போவார், ஆனால் இப்போ கூப்பிட்டு போவாரா அப்படின்னா கிடையாது. இன்னும் நிறைய ப்ராசஸ் போயிட்டுருக்கு. குமரன் வின் டாப் டென்னில் வந்துட்டார், அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அங்கே போய் அவரை விஷ் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து ஆஃபீஸ் போகணும். ஆஃபீஸ் போயிட்டு காவேரி இல்லை, அதுக்கப்புறமா காவேரி எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லி காவேரி தேடணும். அதுக்கப்புறமா வந்து நிறைய நிறைய விஷயங்கள் போகுது. அதுக்கப்புறமா தான் லாஸ்ட்டாக காவேரியை வந்து ஈவினிங் வீட்டுக்கு வர்றப்ப தான் வந்து நம்ம காவேரியை வந்து கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் வெண்ணிலாவை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருங்க, டிஸ்சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து தான் காவேரியை பார்ப்பாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்தை ஷேர் பண்ணுங்கள்.